zee Tamil saregamapa senior 4 எனப்படுகின்ற இசை நிகழ்ச்சியில் இலங்கை பதுளை மாவட்டத்தைச் சேர்ந்த இந்திரஜித் என்ற இளைஞன் கலந்து கொண்டிருக்கின்றார். அங்கு கலந்து கொண்டு முதல் பாடலை பாடிய நிலையில் நடுவர்களின் பாராட்டை பெற்றிருக்கின்றார். இந்த நிலையில் இந்திரஜித் கடந்து வந்த பாதை தொடர்பாக அதிலே உருக்கமாக தெரிவித்திருக்கின்றார். பொதுவாக தென்னிந்திய தொலைக்காட்சிகளில் ஏதாவது நிகழ்வுகள் இடம்பெறுகின்ற போது அந்த நிகழ்வில் கலந்து கொள்வோர்களுக்கு இலகுவாக புகழ் வெளிச்சம் கிடைத்துவிடும். ஆனால் அதே போன்று சாதிக்கின்ற பலர் இலங்கையில் இருந்தும் விளையாட்டு ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் சாதிக்கின்றார்கள். ஆனால் இந்திய தொலைக்காட்சிகளில் கலந்து கொள்பவர்களுக்கு கொடுக்கின்ற பாராட்டுகளும் அவர்கள் தொடர்பாக ஊடகங்கள் பேசுவது போன்றும் ஏனைய துறைகளைச் சேர்ந்தவர்கள் தொடர்பாக ஊடகங்களும் பேசுவதில்லை, மக்களும் அவர்களுக்கான அங்கீகாரத்தை சரியாக கொடுப்பதில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. அந்த குற்றச்சாட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தான் இருக்கின்றது. அதனை தாண்டி அனைத்து துறை சார்ந்தவர்கள் தொடர்பாக செய்திகள் வெளியானாலும் இசைத்துறை சார்ந்தவர்கள் அல்லது தென்னிந்திய மேடையில் சாதிக்கின்றவர்கள் தொடர்பான செய்திகளை வெளியிடுகின்ற பொழுது அனைவரது கவனத்தையும் ஈர்க்கின்றது, மக்கள் அதற்கு ஆதரவு அளிக்கின்றார்கள் என்பதையே எடுத்துக்கொள்ள முடியும். இவ்வாறான விமர்சனங்களை தாண்டி இந்த இந்திரஜித் எனப்படுகின்ற இளைஞன் தற்பொழுது இருக்கின்ற அனைத்து துறைகளிலும் சாதிக்க போராடுகின்ற இளைஞர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கின்றார். எனவே அவர் அந்த மேடையில் பதிவு செய்த ஒரு விடயம் என்பது இங்கிருக்கின்ற அனைவருக்கும் தேவையானதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இங்கு பல விடயங்களை கூற வேண்டியிருக்கின்றது. zee Tamil saregamapa senior 4 எனப்படுகின்ற நிகழ்ச்சி ஆரம்பமாகி இருக்கின்றது. அந்த வகையில் தான் பதுளை பூனாகலை பகுதியைச் சேர்ந்த இந்திரஜித் எனப்படுகின்ற இளைஞர் அதில் கலந்து கொண்டு பாடல் ஒன்றை பாடியிருந்தார். அந்த நிகழ்ச்சியும் ஒளிபரப்பப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் SP Balasubramaniam அவர்களின் பக்தராக தன்னை காட்டிக்கொள்ளுகின்ற இந்திரஜித் அவர் SPBயின் பாடலையே அந்த மேடையில் பாடியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நடுவர்கள் எழுந்து வந்து அவருக்கு தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்திருந்தார்கள். அப்பொழுது கூறிய இந்திரஜித், SPBயை நான் எனது தந்தை போல பார்க்கின்றேன், தந்தை என்று தான் அழைப்பேன், எனது தந்தையை விட SPBயை தான் நான் தந்தை என்று அழைத்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார். கிட்டத்தட்ட அந்த கருத்தில் முரண்பாடு இருந்தாலும் அது அவர் மீது வைத்திருக்கின்ற பக்தி அல்லது விருப்பம் என்று கூட சொல்லலாம். எனவே இது தொடர்பாக எழுகின்ற விமர்சனங்களை தவிர்த்துவிட்டு அது அவரின் அன்பு மீதியாக கூறப்படுகின்ற வார்த்தையாக இருக்கலாம் என்று கடந்து செல்லலாம். அதனை தாண்டி அவர் கூறிய விடயம், நான் இலங்கையிலே ஒரு ஹோட்டலில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் zee Tamil saregamapa senior 4 தொடர்பான தேர்வு நிகழ்ச்சிகள் இடம்பெற்றது. கடலூரில் இது தொடர்பான தேர்வு இடம்பெற்றது. அப்போது நான் அதுதான் கடைசியாக இருக்குமோ என்று நினைத்துக் கொண்டு அங்கிருந்து ஹோட்டலில் வேலை செய்கின்ற பொழுது சேர்த்து வைத்த பணத்தை எடுத்து டிக்கெட் போட்டு விசா எடுத்து இந்தியாவுக்கு வந்துவிட்டேன். வந்து தமிழகம் சென்னையிலே நான் நின்றேன். தொடர்ந்து கடலூருக்கு சென்று அங்கு இடம்பெற்ற தேர்வில் கலந்து கொண்டு விட்டு அது தொடர்பான பதிலை பெறுவதற்காக, பதில் எப்போது சொல்லுவார்கள் என்பதற்காக 3 நாட்கள் மீண்டும் சென்னைக்கு சென்று காத்திருந்தேன். இவ்வாறு அங்கு தங்க இடமில்லாமல் 3 நாட்களும் அங்கிருக்கின்ற பொது மலசல கூடத்தை பாவித்து குளியல் அறையிலே நான் தங்கியிருந்ததாக அவர் கூறியிருக்கின்றார். இவ்வளவு பிரச்சனைகளையும் கடந்து இன்று அந்த மேடையில் அவர் பாடல் பாடி உலகத் தமிழர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றார். ஆகையால் இது இசை நிகழ்ச்சி, சினிமா சார்ந்த நிகழ்ச்சி என்பதை தாண்டி இன்று இளைஞர்கள் எந்த துறையில் சாதிப்பதாக இருந்தாலும், எந்த வேலையில் நாங்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருந்தாலும் அந்த வேலையிலிருந்து எங்களுக்கான வருமானத்தை ஈட்டிக்கொண்டு குடும்பங்களையும் பார்த்து கொண்டு நாங்கள் சாதிக்க வேண்டிய இடத்திற்கு எங்களது திறமை என்ன, நாங்கள் எதை சாதிக்க நினைத்தோமோ அதனை நோக்கி நகர வேண்டும். எவ்வளவு துன்பங்களை கடந்தாலும் நாங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டால் இறுதியாக உலகமே பார்க்கின்ற ஒரு மேடையில் அல்லது உலகமே பார்க்கின்ற விதத்தில் எங்களது வாழ்க்கை மாறும் என்பதற்கு இந்திரஜித் ஒரு உதாரணமாக இருக்கின்றார். எனவே தொடர்ந்து பலர் இங்கிருந்து சென்று அங்கு சாதித்து விட்டார்கள். அந்த வரிசையில் இந்திரஜித்தும் தொடர்ந்து சாதனை படைக்க வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.